Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இது யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் நடக்கிற போர் அப்படின்னு நிறுத்திட்டாங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது.
இந்த ரீசன்ட் இதுலேயே வந்து நாங்கள் இராணுவ தளத்தின் மீது தான் தாக்குதல் நடத்தினமே தவிர மக்களின் மீது கிடையாது.
அது முற்றிலுமான பொய். அதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது,
அமெரிக்காவில் ட்ரம்ப்பை விட ஒரு அதிகாரமிக்க அமைப்பு என்ன இருக்கு அப்படின்றது
அமைப்புகள் இருக்குது. ஆமாம்,
சொல்றதுக்கு ஏதாவது தயக்கமா?
உண்மையாலுமே இவங்க தான் அதிகார மையம். அமெரிக்காவோட most powerful lobbyist, very less spoken in public media. இவங்களை பற்றி அதிகமாக விவாதங்கள் கூட இருக்காது. பார்த்தீங்கன்னா
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போதே அந்த கேள்வியில் உள்ளடக்கமே பார்த்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனியர்கள் பண்ணுற அநீதியிலேருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுங்கன்றது தான் முழு சென்டர். எலான் மஸ்க்கு கூட இஸ்ரேலுக்கு போயிட்டு வந்தார். அவரோட சைபர் ட்ரக்குக்கு முன்னாடி நேத்தன்யாகுவும் அவரோட மனைவியும் நின்று புகைப்படம் எடுத்து அதை வெளியிட்டாங்க. அதை எலான் மஸ்க் பார்த்துட்டு ஐ அப்ரிஷியேட்னு ட்வீட் போட்டார். இப்போ இதே சமயம் இது நடந்துட்டு இருக்கும்போது இந்த 12 நேஷன்ஸுமே அரபிக் நேஷன்ஸுமே எமோஷனலாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க பல நேரங்கள். அதையே அவங்க சாதகமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க.
அமெரிக்காவில் ஒரு லாபி பண்ணுறாங்க, அதே மாதிரி ஐரோப்பாவில் பண்ணுறாங்கன்னும் போது ஏசியான்றது ஒரு முக்கியமான பகுதி. அதுலேயும் சொல்லப்போனால் இந்தியான்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி.
இருக்கே, நம்ம ஊர்லேயே லாபி இருக்கு.
ஓகே, இஸ்ரேலோட லாபி.
குறிப்பிட்டு சொல்லணும்னா 2 அமைப்புகளை சொல்லலாம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய Ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
அன்புக்குரிய வணக்கங்கள்ங்க. சக மனிதர்களுக்கு என்னோட வணக்கம்.
ஓகே, கடந்த காணொலியில் நம்ம இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த போர் குறித்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அது தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து நேயர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பல சந்தேகங்களும் வந்து அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. அதை நம்ம நிச்சயமாக இந்த நேர்காணலில் பேசுவோம். ஆனால் அதை தாண்டி வந்து இந்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான இந்த போர் அப்படின்றத தாண்டி இந்த மிடில் ஈஸ்டர்னுடைய அந்த அரசியலை வந்து பல்வேறு விதமான சந்தேகங்களும் வந்து வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இஸ்ரேல் வந்து இந்த காசா மேலே நடத்தக்கூடிய இந்த போர் அப்படின்ற விஷயத்த ஒரு தற்காப்பு நடவடிக்கைக்காக செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. குறிப்பாக அக்டோபர் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் நடத்திய அந்த தாக்குதலை மையப்படுத்தி மட்டுமே இன்றைக்கு உலகம் முழுவதுமே ஒரு கேள்வி கேட்கப்படுது. அன்னைக்கு ஹமாஸ் இந்த விஷயத்தை செய்யாம இருந்திருந்தா இன்னைக்கு பாலஸ்தீனியர்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படாம இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உலகம் முழுவதுமே மக்களிடம் வந்து ஒரு ஆதரவு பாலஸ்தீன மக்களுக்கு இருந்தாலுமே இந்த ப்ரொப்பகண்டாவை தொடர்ந்து இஸ்ரேல் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அது எந்த அளவுக்கு எடுபடுது? நீங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கீங்க, பல்வேறு விதமான மக்களை சந்திச்சிருப்பீங்க, அவங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது என்ன மாதிரியான மனநிலையில இருக்கு?
ஓகே, இந்த மிடில் ஈஸ்ட் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா மையப்படுத்தி பல லாபி இருக்குது. அந்த லாபி சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து தனக்கான காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கான அதை ஃபோக்கஸாக கொண்ட நிறுவனங்கள் இருக்குது. அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க தரப்பு நியாயம் அப்படின்னு சொல்ல போகிற கருத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க. இதில் உலகத்திலே மோஸ்ட் பவர்ஃபுல்லான லாபி இஸ்ரேல் லாபி தான். அது எல்லாருக்குமே தெரியும். மீடியாவில் என்ன கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து ஜெனசாய்டு, காசா ஜெனசாய்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இனப்படுகொலை அப்படின்ற ஒரு கருத்தியல் இருக்குது. பட் அதுக்கு எதிராக வந்து இல்லை, இது இனப்படுகொலை இல்லை, இது இரு வேறு இனங்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய யுத்தம், போர் அப்படிங்கிறதா சிவில் வார்ன்றதை விட ஒரு மதம் சார்ந்த போராக கொண்டு போய் நிறுத்திட்டாங்க.
சிவில் வார் அப்படின்ற மாதிரி.
இது யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் நடக்கிற போர் அப்படின்னு நிறுத்திட்டாங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. யூதர்களில் வந்து ஜியோனிஸ்ட்டுன்னு இருக்காங்க, அவங்க பொலிட்டிக்கல் விங்கை சேர்ந்தவங்க. ஜூஸ் இருக்காங்க. இந்த ஜூஸ் நான் ஜியோனிஸ்டாக இருக்கவங்க கொலை செய்கிறத வந்து அவங்க மதம் அனுபவிக்கலை. It's forbidden in a Jewish law. அவங்க அதை ஏற்கிறதும் இல்லை. பாலஸ்தீனியர்களை வந்து தாக்கிறத அவங்க மறுக்கிறாங்க, அதை எதிர்க்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ரப்பி கூட ஒருத்தர் பேசியிருந்தார், இது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். அதாவது அவங்களோட மத குருமார். அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் தாண்டி இல்லை, இது வந்து இருவேறு மதம் சார்ந்த இனங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு யுத்தம் அப்படின்றத நிறுவிட்டாங்க, கிட்டத்தட்ட நிறுவிட்டாங்க. அதுக்காக செலவிடக்கூடிய பணமும் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த லாபி ஸ்ட்ரக்சரும் ரொம்ப வலிமையானது. அதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக புரிஞ்சுக்கிட்டால் தான் இது ஏன் செய்கிறாங்கன்னு புரியும்.
இல்ல, அது மக்களிடம் வந்து அது எடுபடுதா? நீங்க பார்த்த வரைக்குமே?
நிச்சயமாக எடுபடுது.
ஓ,
ஏன்னா ஒன்றுமே தெரியாத ஒருத்தர்கிட்ட ஒரு க்ளீன் ஸ்லேட் இருக்குது, அங்கே நீங்கள் என்ன வேணாலும் போய் எழுதலாம். ஏற்கனவே எழுதியிருக்க இடத்துல நீங்கள் அழிச்சிட்டு எழுதுறது கஷ்டம். அதை மாதிரி தெரியாத மக்கள்கிட்ட கொண்டு போய் ரொம்ப எளிமையாக அவங்களால சேர்த்துட முடியுது.
இல்ல, அந்த ரியாக்ஷன் ஆனது வந்து அவங்க இஸ்லாமியர்கள் மேல ஒரு வெறுப்பை தூண்டுற மாதிரி இருக்கா, இல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு மனநிலையா இருக்கா? ஏன்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருந்தாலும் அந்த வித்தியாசம் வந்து ரொம்ப மெல்லியது. இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போதே அந்த கேள்வியில் உள்ளடக்கமே பார்த்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனர்கள் பண்ணுற அநீதியிலேருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுங்கன்றது தான் முழு சென்டென்ஸ்.
இல்ல, இஸ்ரேலுக்கு நியாயம் இருக்கிறதா நினைச்சுக்க முடியாதா அப்படி நம்ம?
அவங்க அப்படி தான் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இஸ்ரேல் தரப்பு ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு நியாயம்னு பேச ஆரம்பிச்சிங்கன்னா
இல்ல, அப்படி அவங்க நினைச்சுக்கிறாங்களா? இஸ்ரேல் தரப்புல ஒரு நியாயம் இருக்குப்பா அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்ல இஸ்லாமியர்கள் மேல ஹேட்ரட் அதிகமா இருக்கா?
ஹேட்டடை தான் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஹேட்டட் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணப்படுது. நியாயம் ரெண்டு தரப்பும் இருந்தாலும் நீங்கள் ஒரு தராசில் வச்சு பார்க்கும்போது இஸ்ரேல் தரப்பில் இருக்க நியாயங்கள் குறைவு தான். ஏன்னா தேர் அன் எக்ஸ்பேண்டிங் நேஷன். அவங்களுக்கு வந்து அடுத்த தரப்பை பற்றின சிந்தனையே இல்லைங்கிறத பல முறை வந்து டாக்குமெண்ட்ரியிலலாம் அவங்களுடைய நேட்டிவ் பீப்புள் சொல்லியிருக்காங்க. ஒரு இஸ்ரேலி ஜூ லோக்கல் ஜியோனிஸ்ட் ஐடியாலஜியை உள்கொண்ட ஒரு வயதான பெண்மணிக்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிற நிருபர்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, எதிர்த்தரப்பு நியாயத்தை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, we are settlers. அவங்க எக்ஸைலர்ஸ்ன்ற ஸ்டேஜ்லேருந்து நாங்கள் விரட்டப்பட்ட 2000 ஆண்டுகளாக நசுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட இனம்ன்ற கிளைம்லேருந்து அவங்க இப்போ அவங்க கிளைம் ஸ்டான்ஸை மாற்றிட்டாங்க. நாங்கள் இப்போ செட்டிலர்ஸ், பூர்வ குடியாக நாங்கள் இங்கே வந்து எங்களோட மண்ணில் நாங்கள் மீள்குடி அமர்த்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல, அது அவங்க என்ன எப்படி சொல்றாங்கன்னா, நாங்க வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க தான் இருந்தோம், அப்போ நாங்க விரட்டி அடிக்கப்பட்டோம், திரும்ப எங்களுடைய நிலத்துக்கே நாங்க வந்திருக்கோன்றதை கிளைம் பண்றாங்க.
அப்படி போகவே முடியாது. ஏன்னா நீங்கள் பேக் டு பேக் அப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அவங்க வந்து இன்றைக்கி எனக்கு தான் கிளைம் பண்ண முடியாது. இன்றைக்கி சமகாலத்தோட ஒத்து போனோம். இன்றைக்கி இருக்கிற நிலையில் இந்த மண்ணுக்கு தீர்வுன்னு 1948 ஐநா சபை சொன்னது 2 nations in one land, 2 in 1 அப்படிங்கிறது தான். அந்த தீர்வு வந்து வெற்றி அடையலை. ஆனால் ரெண்டு பார்ட்டாக பிரித்து கொடுத்தோம், ரெண்டு பேரும் சண்டை போடாமல் அவங்கவுங்க பார்டர்ஸ்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்லி தான் பேசினாங்க. அப்போ வந்து நான் மீள்குடி ஏற்றிருக்கிறேன், அது என்னோட மண்ணுன்னு ஒருத்தர் கிளைம் பண்ணுறதுன்றது ஐநா சபை தீர்மானத்துக்கு எதிரானது. அப்படி ஒரு
ஆனால் இன்னொன்று, அந்த ஐநா சபையோட தீர்மானமே பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக தானே இருக்கு.
அன்னைக்கு இருந்த அரசியலில் யார் வலுவாக இருந்தாங்களோ, நம்ம ஆக்சுவலாக அதை பற்றி தான் பேசணும். இங்கே வெற்றிங்கிறது வந்து நியாயத்தின் பக்கம் எப்பயுமே இருக்கிறது இல்லை, வலுவின் பக்கம் தான் இருக்குது. அப்போ வலு அடைஞ்சாதான் நியாயமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு நிலையும் இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும், பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன செய்யணுங்கிறத பற்றி பேசணும்னா இதில் ரெண்டு இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ஒரு சாமானியனா எனக்கு என்ன அப்படின்னா, அங்கே என்ன நடக்குதோ அதோடைய சின்ன சின்ன விஷயங்கள் தான் இங்கேயும் நடக்கும். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கு 1-2 உதாரணங்கள் நம்ம பேசலாம். அதே மாதிரி அங்கே என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் தான் உண்மையாலுமே யார் தரப்பு நியாயம் இருக்கும் அப்படின்றது நமக்கு புரியும். ஸோ அதனால் வந்து அதை பற்றியுமே நம்ம பேசலாம்.
நிச்சயம் அந்த நேயர் கூட வந்து சமீபத்தில் கேட்டிருந்தார், நீங்கள் கடந்த காணொலியில் பேசுறது, அமெரிக்காவில் ட்ரம்ப்பை விட ஒரு அதிகாரமிக்க அமைப்பு என்ன இருக்கு அப்படின்றது
அமைப்புகள் இருக்குது. ஆமாம்,
சொல்றதுக்கு ஏதாவது தயக்கமா?
தயக்கம் ஒன்றும் இல்லை. 10 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக படித்ததை 10 நிமிஷத்தில் எப்படி சொல்லலான்னு யோசித்தேன், அவ்வளோதான். நம்ம பேசலாம், விரிவாக பேசலாம். AIPACன்னு ஒரு அமைப்பு இருக்குங்க. AIPACங்கிறது American Israelic Public Affair Committee. 1951 ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு
குறிப்பாக அந்த 48க்கு அப்புறம் 3 ஆண்டுகள் அமைச்ச ஒரு அமைப்பு.
அமைச்சிட்டாங்க. அந்த அமைப்போட நோக்கமே என்ன அப்படின்னா வந்து உலகத்தில் எங்கெல்லாம் அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை தன்வயப்படுத்திக்கிட்டு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது. இதில் அவங்க வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மையாலுமே இவங்க தான் அதிகார மையம். அமெரிக்காவோட most powerful lobbyist, very less spoken in public media. இவங்களை பற்றி அதிகமாக விவாதங்கள் கூட இருக்காது. பார்த்தீங்கன்னா இந்த பேரே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அவங்க ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பு. அவங்களோட வலிமையுடைய அளவுகோல் ஒன்று சொல்கிறேன். அவங்களோட ஒரு முக்கிய நிர்வாகி அவங்களோட கான்ஃபரன்ஸில் ஒரு நிருபர்கிட்ட பதில் சொல்கிறார். உங்கள் அமைப்போட பலம் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு அந்த நிருபர் கேட்குறதுக்கு கீழே இருக்கிற டிஷ்யூ பேப்பர் எடுத்து தன்னோட வாயை தொடச்சிட்டு கீழே போட்டு, இந்த டிஷ்யூ பேப்பரில் என்னால் 70 காங்கிரஸ்மேன் கிட்ட, அதாவது பார்லிமெண்டேரியன் கிட்ட என்னால் கையெழுத்து வாங்க முடியும்னு சொல்கிறார். அதான் அவங்களோட அளவுகோல். அவங்க அதிகாரம் அவ்வளோ வலிமையானது. அதுக்குன்னு ஃபோக்கஸ்டு பட்ஜெட் கொடுத்து சிறந்த பெஸ்ட் பிரெயின்ஸ் எடுத்துகிட்டு வராங்க, தேடி எடுத்துகிட்டு வராங்க. ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க யூனிவர்சிட்டியில். அப்போ தான் பெஸ்ட் பிரெயின் அதில் வருவாங்க.
அதாவது ஜூஸ்குள்ளேயே.
பப்ளிக்லேருந்து எடுப்பாங்க, ஜூஸ்குள்ளேருந்து எடுப்பாங்க. கான்ஃபிடென்ஷியல் ரோலை அவங்களுக்குள்ளே தக்க வச்சுப்பாங்க. அவங்களுக்கு தேவை வந்து ஒரு வலிமையான கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பை வச்சு பப்ளிக்லேருந்து எய்டை கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை பயன்படுத்தி அவங்களுடைய ப்ரோ இஸ்ரேலிக் அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஆழமாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இது. இவங்களுடைய வலிமைக்கு நான் ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். ஒன்று வந்து ஜமால் பவுமேன் அப்படின்னு ஒரு காங்கிரஸ்மேன். அவர் வந்து ப்ரோ பேலஸ்டீன் சொல்கிறத விட அவர் மனசுக்கு எது நியாயம்னு படுதோ அதை ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு காங்கிரஸ்மேன், பப்ளிக்காகவே பேசுவார். அவரை தோக்கடிக்கிறதுக்கு எதிரில் நின்ன கேண்டிடேட்டுக்கு 24 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு பண்ணார். அமெரிக்கன் ஹிஸ்ட்ரியில் ஒரு கேண்டிடேட்டை தோக்கடிக்க அதிகபட்சமாக செலவு பண்ணப்பட்ட தொகை இது. அவரை தோக்கடிச்சாங்க, அவர் தோத்துட்டார். தேர்தலில் தோத்ததுக்கப்புறமா என்னோட நேர்மைக்கு நான் கொடுத்த விலை ரொம்ப அதிகம், என் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதே மாதிரி கோரி புஷ் அப்படின்னு ஒரு congressman, she is a very outspoken person, பயங்கர தைரியமாக பேசுவாங்க, பிளாக் ரைட்ஸ் பேசுவாங்க. இந்த கோரி புஷ்ஷுங்கிறவங்கள தோக்கடிக்கிறதுக்கு 8 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவு பண்ணாங்க இதே AIPAC அமைப்பு. இந்த அமைப்பு வந்து மூணு விதமாக செயல்படுவாங்க. ஃபண்டிங் பண்ணி ஒருத்தரை தோக்கடிப்பாங்க, அன்சீட்டுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தரை சீட்டை விட்டு வழித்து தொடச்சி எடுக்கிறது, அவங்கள வந்து லாபி பண்ணி அங்கேருந்து கிளியர் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. மூணாவது வந்து கிராஸ் ரூட் லெவல் ஆப்ரேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு புதுசாக எமர்ஜ் ஆகி வர ஒரு நபரை கையில் எடுத்து இவங்களோட சித்தாந்தத்தை அவங்களுக்கு புகுத்தி அவங்கள போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அண்ட் பப்ளிக் ஒப்பீனியன்ஸை ஷேப் பண்ணுறது, இதுக்கெல்லாம் தயார்படுத்துவாங்க. அவங்கள போராளியாக மாற்றி ப்ரோ இஸ்ரேலிக் அஜெண்டாக்கு அவங்கள முன்னிறுத்துவாங்க.
இல்லை, எனக்கு என்ன கேள்வினா, இப்போ இதை வந்து அமெரிக்காவினுடைய சட்டத்துக்கு உட்பட்டு தான் இதை செய்கிறாங்களா? ஏன்னா இந்த விஷயமே வந்து ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனலாக இருக்கே.
They are not regulated actually. American law allows that.
O, So இந்த லூப் ஹோல்ஸை வச்சு பயன்படுத்தி பண்ணுறாங்களா?
The America is more democratic than any other nation. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே வாய்ஸ் ரொம்ப அதிகம். அங்கே அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை ரோட்டில் நின்று ஒரு சாமானியனால் திட்ட முடியும். நம்ம ஊரில் திட்டினா சுமோவில் வந்து அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் அது மாதிரிலாம் பண்ண முடியாது. சட்டம் ரொம்ப வலிமையானது. பட் என்னென்னா அந்த ஃப்ரீடத்தை வந்து அவங்க பயன்படுத்திட்டாங்க, ரொம்ப சரியாக பயன்படுத்திட்டாங்க 1951லேருந்து. இதெல்லாம் ரொம்ப உற்று கவனிக்கணும். நமக்கு ஒருத்தரை பிடிக்காதுங்கிறதுனால அவங்க செய்கிற எல்லாத்தையும் நம்ம மறுதளிச்சிடாமல் உற்று கவனிச்சிருந்தாங்கன்னா அரேபிக் நேஷன்ஸ் 12 நேஷன்ஸ் அவங்களுக்கு எதிர் நேஷனாக அவங்க டிக்ளேர் பண்ணிக்கிறாங்க, டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட். இதில் எல்லாருமே அடக்கணும்னு வச்சுக்கோங்க. இஸ்ரேல், லெபனான், ஈரான், சிரியா, இந்த 12 நேஷன், ஜோர்டான் எல்லாரும் வராங்க. இவங்க யாருமே இதை இவ்வளோ ஆழமாக கவனிக்கல. இப்போ சமீப காலத்தில் சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறமா அவங்கவுங்களோட அடுத்த தலைமுறை வந்து தான் இதெல்லாம் எடுத்து வெளியில் பேசுகிறாங்க. அண்ட் இதோட தரவுகள் அதிகமாக டார்க் வெப்பில் இருக்கும். அது தேடி படிக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி.
ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, அமெரிக்க மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களே வந்து போருக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க. அமெரிக்கா வந்து வேற நாட்டுக்கு படையெடுப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்த்தாங்க. இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது அமெரிக்க மக்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நல்லா தெரியும். ஏன்னா இந்த ஏபேக்குன்ற அமைப்பு வந்து பப்ளிக் ஃபண்டிங்கோட கான்ஃபரன்ஸை பப்ளிக் பிளேஸில் வச்சு நடத்தி நியூஸ்லலாம் வராங்க. அதை நிறைய பேர் எதிர்த்தும் பேசுகிறாங்க.
அந்த மோட்டிவ் தெரியுமா மக்களுக்கு?
அதோட உள்நோக்கங்கள் தெரியாது. அவங்க ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அமைப்பாக தெரியும், ஒரு சமூக நலன் சார்ந்த அமைப்பு, மக்களுக்காக போரை நிறுத்தணும்னு கேட்குறாங்க. ஆனால் போரை எப்படி நிறுத்தணும்னு கேட்குறாங்கன்றது தெரியாது. யாருக்கு சாதகமாக போரை நிறுத்திக்கணும் அப்படிங்கிறத கேட்க மாட்டாங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. And American people does not want their money to be spent on war. யாரையோ நீ கொலை பண்ணுறதுக்கு என்னோட உழைப்பின் பணத்தை கொடுக்க நான் மறுக்கிறேன் அப்படிங்கிறத பல முறை பேசியிருக்காங்க. அதை வந்து அவங்களுடைய டெமோக்ராட்டிக் செட்டப்புக்குள்ளே பேசலாம், அதை வந்து ஒரு வழக்காக பதிவு பண்ணலாம், இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. ஆனாலும் இது எல்லாத்துக்கும் மேலே இந்த அமைப்போட வலிமை அதிபரை விட வலிமையானதுங்கும்போது அங்கே இருக்கிற மக்களை விடவும் அது வலிமையானது தான்.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா அப்படின்னா, இப்போது இந்த ஒரு அமைப்பு இருக்கிறது ஆளும் கட்சி, எதிர்கட்சி அல்லது மற்ற கட்சிகள் இருக்கும் இல்லையா அமெரிக்காவில், இவங்க எல்லாரோட ஆதரவுமே இருக்கா? ஏன்னா ஒருத்தர் கூடவா வந்து இதை எதிர்த்து பேசலை.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின். ஆக்சுவலாக பை பார்ட்டி ஸ்டாண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ரொம்ப யூனிக்கான ஒரு கேப்பபிலிட்டி. பை பார்ட்டி ஸ்டாண்ட்ஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ரிப்பப்ளிகன் பார்ட்டி, ரெண்டு கட்சி தான் வலிமையான கட்சிகள் அமெரிக்காவில். இந்த ரெண்டு கட்சியிலுமே இவங்களுக்கு ஆதரவாளர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு எந்த லெவலுக்கு வேணாலும் போய் செலவு பண்ணுவாங்க. ரொம்ப அல்ட்ரா லக்ஸூரியஸான ஸ்பெண்டிங் மாடல்னு ஒன்று வச்சுருப்பாங்க. சூப்பர் பேக், சூப்பர் பிஏசி அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது என்னென்னா இதுக்குன்னு செலவு பண்ண வேண்டிய பணத்துக்கு அவங்க வச்சுருக்க பேர் அது. இந்த சூப்பர் பேக்கில் ரொம்ப அல்ட்ரா லக்ஸூரியஸான ஒரு டூரை கூப்பிட்டு போவாங்க. எஜுகேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ்னு அதை சொல்லுவாங்க. இஸ்ரேலுக்கு கூப்பிட்டு போவாங்க. சமீபத்தில் எலான் மஸ்க்கு கூட இஸ்ரேலுக்கு போயிட்டு வந்தார். அவரோட சைபர் ட்ரக்குக்கு முன்னாடி நேத்தன்யாகுவும் அவரோட மனைவியும் நின்று புகைப்படம் எடுத்து அதை வெளியிடுறாங்க. அதை எலான் மஸ்க் பார்த்துட்டு ஐ அப்ரிஷியேட்னு ட்வீட் போகிறாரு.
ஓகே, அப்போ இந்த அமைப்பு எலன் மஸ்கே கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க.
எல்லாரையும்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் படித்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேறு யாரும் இல்லை. இதை மாதிரியான அமைப்புகள் நிறைய இருக்குது. இந்த ஒரு அமைப்பை நான் சொல்லலை, ஆனால் இதை மாதிரியான அமைப்புகள் தான் இன்றைக்கி வலிமையாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஓகே, ஆனால் இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ இந்த ரெண்டு பார்ட்டி டெமோக்ராட்டிக் அண்ட் ரிபப்ளிக் இதை தாண்டி மூன்றாவது சில கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுமே இதை வந்து வெளிப்படுத்தலையா, இல்லை அவங்க வாய்ஸ் வந்து மக்களுக்கு கேட்கலையா?
ஓகே, எடுபடலை. ஏன்னா அவங்களுடைய அமெரிக்காவில் வந்து பிலீஃபே அப்படி தான். ஒன்று வந்து டெமோக்ராட்டிக் இல்லைனா ரிப்பப்ளிக். ஏன்னா ரெண்டுமே கேபிட்டலிஸ்டிக் ஐடியாலஜி சார்ந்த கட்சிகள். ஒன்று கொஞ்சம் லிபரலாக இருக்கும், இன்னொன்று ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரைட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளே தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வலிமை இருக்குது. புதுசாக வர சின்ன கட்சிகளால் அந்த வேலையை கொண்டு போய் சரியாக செய்ய முடியல.
ஸோ அதே மாதிரி இதை தாண்டி வேறு ஏதாவது அமைப்புகள் இருக்கா, இந்த ஒரு அமைப்பு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு அமெரிக்காவில்?
இப்போ இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆன இன்னொரு அமைப்பு இருக்குது. அது பேர் வந்து எல்நெட், ELNET. எல்நெட்டுன்னு போட்டு நம்ம தேடணும்னா ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் இதே மாதிரி ஒரு லாபியை இவங்க ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க.
அதாவது இதே இஸ்ரேல்
இதே ப்ரோ இஸ்ரேலிக் அமைப்புன்னு சொல்லுவோம் நம்ம. இதில் இஸ்ரேல் ஃபண்ட் பண்ணுறதுக்கான எந்த ப்ரூஃபும் எவிடன்ஸும் இது வரைக்கும் இல்லை. பப்ளிக் ஃபண்டிங்னு சொல்கிறாங்க. ஆனால் மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஹோம் டிப்போட் அப்படிங்கிற ஒரு பெருநிறுவனத்துடைய முதலாளி அவர் ஒரு யூதர், அவர் ஃபண்ட் பண்ணியிருக்கார். ஸோ இப்போ இந்த மாதிரி அவங்க நெட்ஒர்க்குள்ளே இருக்க இந்த ப்ரோ இஸ்ரேலிக் தாட்ஸ் பிலீவ் பண்ணுறவங்க அண்ட் ஆன்டி இஸ்லாமிக் பிலீஃப்ஸ் இருக்கவங்க, அந்த மாதிரி ஐசோலேட்டட் பாக்கெட்ஸ் இருக்கவங்கள்ட்டையும் அந்த ஃபண்ட்ஸை வாங்கிக்கிறாங்க. இதை இவங்க பயன்படுத்துகிற விதத்தோடைய ஒரு ஆழத்தை சொல்கிறேன். இந்த 2023 நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த காசால நடந்த போருக்கு அப்புறமா இது வரைக்கும் 20 ட்ரிப்ஸ் யூரோப்பியன் பார்லிமெண்டேரியன்ஸ் 200 பேரை இஸ்ரேலுக்கு கூட்டு வந்திருக்காங்க.
எந்த மாதிரியான பாதிப்புகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு.
அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்காக. இஸ்ரேலில் இருக்கிற வார் ஃபீல்டில் இருந்த ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர், அவங்களுடைய பொலிட்டிக்கல் செட்டப்பில் இருக்கிற ஒரு பியூரோக்ராட்டிக் ஆஃபீஸர், அவங்க பொலிட்டீஷியன்ஸ், இவங்கெல்லாம் மீட் பண்ண வைப்பாங்க. ஐரோப்பிய கூட்டமைப்பை சேர்ந்த ஒரு பார்லிமெண்டேரியன் வந்து இவங்க கூட பேசுவார். பேசும்போது இவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. இவங்க
ஆனால் அதே பார்லிமெண்டேரியன் காசாவில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிருக்கணும்ல, அப்படி கேட்டாங்களா?
அதை கேட்கும்போது அவங்க வைக்கிற செய்திகளை அவங்களுக்கு சாதகமாக வைப்பாங்க. இப்போ காசாக்காக போராடுற யாராவது ஒரு அமைப்பு இவங்களை கூட்டு போய் காசாவில் நடந்த பாதிப்புகளை, பாலஸ்தீனிய மக்களுக்கு நடந்த பாதிப்புகளை பற்றி காமிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர்டு செட்டப்பே இல்லை. இவங்க வந்து ஒரு 10 வருஷமாக இதுக்கு வேலை செஞ்சு, நல்லா புரிஞ்சுங்க, இது ஒரு நாள் சம்பவம் கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னாடியே யூனிவர்சிட்டியில் பெஸ்ட்டு நாலேஜபிள் பர்சனாக வரவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பில் படித்தவங்க பசங்களை தேர்ந்தெடுத்து இவங்க ஐடியாலஜி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அவங்கள ரொம்ப அதிகாரமிக்க வசதியான இடங்களில் கொண்டு போய் உட்கார வச்சு அவங்க மூலியமாக இந்த மாதிரி எல்நெட் மாதிரி ஐபேக் மாதிரி அமைப்புகளை நடத்தி இந்த அமைப்புகள்லேருந்து வர ஃபண்டிங்கை வச்சு இன்றைக்கி யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறாங்க. It's a very very good strategic move. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இதை எதிர்க்கணும் அப்படின்னா இதை விட இன்னும் வலிமையான ஒரு கட்டமைப்பை இப்போ இதே சமயம் இது நடந்துட்டு இருக்கும்போது இந்த 12 நேஷன்ஸுமே அரபிக் நேஷன்ஸுமே எமோஷனலாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க பல நேரங்கள். அதையே அவங்க சாதகமாகவும் பயன்படுத்திப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஈரான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஈரானோட பார்லிமெண்டேரியன்ஸ் அஃபிஷியலாக பேசும்போது டெத் ஃபார் அமெரிக்கான்னு சொல்கிறாங்க. டெத் ஃபார் அமெரிக்கானா என்ன? அமெரிக்காவில் இருக்கிற எல்லாரையும் நான் கொல்றேன் அப்படிங்கிறாங்க. அது தப்பு, அது யாருமே ஏற்க மாட்டாங்க. எப்படி பேசியிருக்கணும் அப்படின்னா death for American war mongers. ஏன்னா அமெரிக்காவில் ஈரானுக்காக கொடி பிடிக்கிற மக்கள் இருக்காங்க. நம்மள மாதிரி நடுநிலையாளர்கள் எது சரின்னு படுதோ அதை பேசுறதுக்கான ஆட்கள் அங்கேயும் கோஷம் போடுறாங்க, கொடி பிடிக்கிறாங்க. இப்படி இவங்க பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா ஆதரவு கொடுக்குறவங்க கூட கொடியை கீழே போட்டுட்டு நம்ம வேலையை பார்த்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒப்பீனியன் ஷேப்பிங்கில் இஸ்ரேல் எவ்வளோ வலுவாக இருக்கோ அதே அளவுக்கு வலுவாக வந்து ஈரானோ இல்லை அது சார்ந்த நாடுகளோ இல்லை. அதை இருந்தால் தான் அதை வந்து சமாளிக்க முடியும்.
ஆனால் இன்னொன்று, இது ஒரு ட்ரிகரிங் பாயிண்டாக பயன்படுத்துகிறாங்க இல்லையா? இஸ்ரேலாக இருக்கட்டும் இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும், குறிப்பாக வந்து ஈரான் வாயிலிருந்தே இந்த வார்த்தையை வர வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கான ஒரு அட்டாக்ஸை வந்து இவங்க தானே தள்ளுறாங்க அந்த இடத்துக்கு.
ஒரு எதிரியை வந்து அவங்கள வந்து எமோஷ்னலாக வந்து பேச வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுப்பாங்க. இப்போ இதே நீங்கள் நல்லா நுணுக்கமாக கவனிக்க வேண்டியது, இஸ்ரேலோட பார்லிமெண்ட்டில் என்றைக்குமே அந்த மாதிரி பேசினதில்லை. அவங்களோட வாதம் எப்படி இருக்குன்னா, ஈரானில் இருக்கிற மக்கள் பாவம், அவங்கள காப்பாற்றுறதுக்காக நான் வந்து போர் பண்ணுறேன்பாங்க.
இன்னும் சொல்லப்போனால் இந்த ரீசெண்ட் இதுலேயே வந்து நாங்கள் இராணுவ தளத்தின் மீது தான் தாக்குதல் நடத்தினமே தவிர மக்கள் மீது கிடையாது.
அது முற்றிலுமான பொய். அதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது. தெஹ்ரான் நகரத்தில் மக்கள் வசிக்கிற இடத்துல அவங்க குண்டு போட்டதுக்கான காணொலிகள் அதிகமாக பரவி எல்லாராலையும் பார்க்கப்பட்டுச்சு. அப்போ பேசுகிறதுக்கும் செயல்பாடுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி நம்ம போனதிலேயே பேசணும். அவங்க ஒன்று பேசுகிறாங்க, இன்னொன்று செய்கிறாங்க. அப்போ வந்து பேசுகிறது என்னன்னு கவனிக்கிறதை விட்டுட்டு செய்கிறது என்னன்னு கவனிக்க ஆரம்பித்தா தான் நமக்கு உண்மை புரியும்.
ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ இதை தாண்டி இப்போ இந்த அமைப்புகளுடைய முக்கியமான நோக்கம் அப்படின்றது வரும் காலங்களில், குறிப்பாக நீங்கள் 1951 ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறீங்க. ஸோ வரக்கூடிய நாட்களில் இஸ்ரேலுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாதுன்னு தான் இவ்வளோ ஒரு ஃபண்டிங் அப்படின்றது நடைபெறுதா?
இல்லை, இஸ்ரேலுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்ற எல்லையெல்லாம் அவங்க தாண்டி 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 12 நாட்டை தொடர்ந்து ஒருத்தர் சமாளிச்சுக்கிட்டு அவங்களுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சியிலையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க அந்த எல்லை கோட்டெலாம் அவங்க தாண்டிட்டாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு எக்ஸ்பான்ஷனுங்கிற ஒரு பயங்கரமான தாகம் இருக்குது. அவங்க விரிவுபடுத்தணும், நிலத்தை விரிவுபடுத்தி அதிகாரத்தை விரிவுபடுத்தணுங்கிறதுல பணம் அதிகமாக இருக்கிறதுனால தானே இதை செலவு பண்ணுறாங்க. இப்போ எல்நெட்னு ஒரு அமைப்புக்கு டொனேஷன் வருது.
ம்
அந்த டொனேஷன் எடுத்துகிட்டு ஐரோப்பாவே ஏற்கனவே வசதியான நாடுகளை கொண்ட ஒரு இடம், அங்கேருந்து பார்லிமெண்டேரியன்ஸை அல்ட்ரா லக்ஸுரி ட்ரிப்புக்கு கூட்டு வந்துட்டு கூட்டு போக முடியுது அப்படின்னா அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்றதை நம்ம தெளிவாக விளங்கிக்கணும்.
ம் ஓகே, ஆனால் ஐரோப்பிய லாபி அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கா இப்போ அமெரிக்காவை காட்டிலும்?
அமெரிக்கன் லாபிக்கு பண்ணுற செலவில் சுமாராக ஒரு 10% பணத்தை செலவு பண்ணாலே ஐரோப்பாவில் வந்து லா மேக்கர்ஸை வந்து வளைச்சிட முடியும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அது வந்து ரொம்ப ஈஸி அப்படின்னு நம்புகிறாங்க. ஏன்னா America is very competitive lobby. அங்கே கவுண்டர் லாபிஸும் அதிகம். அது இவங்களுக்கு எதிரான லாபியும் ரொம்ப ஸ்ட்ராங். ஐரோப்பாவில் அப்படி கிடையாது. மக்களோட ஒப்பீனியனை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற கவர்மெண்ட்ஸ் இருப்பாங்க. அதனால் ஒப்பீனியன் வந்துச்சுன்னா கவர்மெண்ட்ஸ் தனி ஸ்டாண்ட்ஸ் எடுக்க மாட்டாங்க, அந்த ஒப்பீனியனை எடுத்துப்பாங்க.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அமெரிக்காவில் ஒரு லாபி பண்ணுறாங்க, அதே மாதிரி ஐரோப்பாவில் பண்ணுறாங்கன்னும் போது ஏஷியான்றதும் ஒரு முக்கியமான பகுதி. அதுலேயும் சொல்லப்போனால் இந்தியான்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி.
இருக்கே, நம்ம ஊர்லேயும் லாபி இருக்கே,
ஓகே, இஸ்ரேலோட லாபி ஓகே.
இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டு அமைப்புகளை சொல்லலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.